ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல முப்பத்தி ரெண்டாவது பாடல் பார்க்க போறோம். கடம்கலுள் தடங்களிறு கையொடு கைதெற்றா வடம் கொள நுடங்கும் இடையாள் மருகி வானோர் இடங்களும் நெடுந்திசையும் ஏழ் உலகும் யாவும் அடங்கலும் நடுங்க உருமஞ்ச நனி ஆர்த்தாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கடம்கலுள் தடங்களிறு மதம் பொழிகின்ற பெரிய யானைகளை கையொடு கைத்தெற்றா ஒன்றன் துதிக்கையோடு மற்றொரு துதிக்கையை முடித்து வடம் கொள மாடைய மாலையாக அணிந்து கொண்டிருப்பதால் நுடங்கும் இடையாள் அசைகின்ற இடையை உடையவளான அந்த அரக்கி வானோர் இடங்களும் மருகி வானோர் இடங்களும் விண்ணோர் வாழும் இடங்களும் நெடும் திசையும் ஏழு உலகும் நெடிய திசைகளும் ஏழு உலகங்களும் யாவும் அடங்கலும் நடுங்க ஆகிய அனைத்தும் மற்ற உயிர்கள் முழுவதும் மயங்கி நடுங்கவும் உரும் அஞ்ச நனி ஆர்த்தாள் இடியும் அஞ்சவும் மிகவும் ஆர்ப்பரித்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல கடம் கலுள் தடங்களிறு அப்படின்னு வர்ற இடத்துல கலுள் களிறு அப்படின்னு வருது இல்ல, அது வந்து வினைத்தொகை. அதாவது கலுன்ற களிறு, கலுழ்கின்ற களிறு, கலுழும் களிறு அப்படின்னு. ஆஹ் இது வந்து கலுழுதல் அப்படின்னா ரொம்ப அழுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல மத யானை மத மதநீர் மிகுதியாக சுரக்கின்ற யானை அப்படின்னு வர்றதுனால கலுழ் களிறு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கையோடு கை தெற்றா அப்படின்னா தெற்றி அப்படின்னு இது செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையச்சம். தெற்றுதல் அப்படின்னாலே ஒன்றோடு ஒன்று இணைதல், பிணைதல், ஆஹ் முடிச்சு போட்டு கொண்டுள்ள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதாவது அதனாலதான் நம்ம வந்து தெத்துப்பல் அப்படின்னு சொல்றோம். அதாவது தெற்றுப்பல்ல தான் நம்ம பேச்சு வழக்குல தெத்துப்பல்னு சொல்றோம். அப்படின்னா என்ன, ஒரு பல் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு மூணு பல், ஒன்றுக்கு மேற்பட்ட பல் இருந்து ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு இருக்கு. அந்த அதனாலதான் அது வெளியிலேயே வருது. அதனால அதை தெத்துப்பல்னு சொல்றோம். அதே மாதிரிதான் பேசும் பொழுது திக்கி திக்கி ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையோட கலந்து பேச முடியாம போற ஒரு நிலைக்கு நம்ம தெத்து வாய், திக்கு வாய் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அது தெத்து வாய்ங்கிறது இந்த தெற்றுதல் அப்படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து வர்றதுதான். இந்த இடத்துல கையோடு கை தட்டுறான்னா ஒரு யானையோடைய துதிக்கையும் இன்னொரு யானையோடைய துதிக்கையும் மாலை மாதிரி போட்டு கொண்டுள்ள தாடகை அப்படின்னு சொல்ல வர்றாரு. நுடங்கும் இடையாள் அப்படின்னு வர்ற இடத்துல நுடங்குதல் அப்படின்னா அசைதல்னு அர்த்தம். அதே மாதிரி மருகி வானோர் இடங்களும் எல்லா இடங்களும் உள்ளவங்க அப்படியே மயங்கி நடுங்குறாங்க அப்படின்னு வர்ற இடத்துல மருகி அப்படின்னு வருது இல்ல, மருகுதல் அப்படின்னா கலங்குதல் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அடங்கலும் நடுங்க அப்படின்னா எல்லாருமே மேலுலகத்துல இருக்கிறவங்க, இந்த பூலோகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே முழுவதுமாக எல்லாரும் நடுங்குறாங்க அப்படிங்கிறதுனால அடங்கலும் நடுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே நனி ஆர்த்தாள், அதுல நனி நம்ம நிறைய பாடல்கள்ல பார்த்திருக்கோம். சால உரு தவ நனி கூர் கழி மிகல், இது எல்லாமே மிகுதியை குறிக்கும். நனி நன்றுங்கிற உதாரணம் கூட சொன்னேன்ல, அது வந்து ஒரு உரிச்சொல். அந்த மாதிரி இங்க நனி ஆர்த்தாள் அப்படின்னா ஆர்த்தல் அப்படின்னாலே ஆர்ப்பரித்தல், ரொம்ப முழக்கம் போடுதல் அப்படின்ற அர்த்தம். அதனாலதான் நம்ம அன்மொழி தொகையாக கடலுக்கு ஆர்கலி அப்படிங்கிற சொல்லும் இருக்கு. அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். கம்பராமாயணத்துல பதிமூணாவது பாடல்ல அதை படிக்கிறேன் கேளுங்க. நீரணிந்த கடவுள் நிறத்த வான் ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலை திருமங்கை தன் வீரணிந்தவன் மேனியின் மீண்டதே அப்படிங்கிற பாட்டுல ஆர்கலி அப்படின்னா கலினா ஒலி, ஆர்த்தல்னா மிகுதியாக, மிகுதியான ஒலியை எழுப்பக்கூடியதாக அன்மொழி தொகையாக கடலை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க நனி ஆர்த்தாள் அப்படின்னா ரொம்ப மிகுதியாக முழக்கம் செய்தாள் அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி வடம் அப்படின்னா மாலைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வட வடநூல் அல்லது வடமொழி அப்படின்னு சொல்லும் பொழுது அது வடக்க குறிக்கல அப்படின்னு, ஆலமரத்தை குறிக்குதுன்னு. அந்த மாதிரி வடம்ங்கிற சொல்லுக்கு அப்பவே கயிறு அப்படிங்கிற பொருளும் சொன்னேன்ல. அந்த மாதிரி இங்க மாலை அப்படின்னு இன்னொரு பொருள் இருக்கு. அந்த பொருள்ல தான் இங்க வருது. அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மதம் பொழிகின்ற யானைகளை உடைய துதிக்கை ஒன்னோட ஒண்ணு பிணைச்சு அவ மாலையா போட்டு கொண்டுள்ளாள் தாடகை. அது மட்டும் இல்லாம அவ எடுப்பு இடை வந்து அசைந்து அசைந்து நடந்து வருகிறாள். வானுலகம் சரி, எல்லா திக்கு திசை எல்லாமும் ஏழு உலகமும் சரி, எல்லாமே நடுங்கு அஞ்சி நடுங்கக்கூடிய அளவுக்கு, இடி கூட இடி கூட பயப்படக்கூடிய அளவுக்கு பெருசா முழக்கம் செய்து வருகிறாள் அப்படின்னு சொல்ல வர்றார். இதுல இந்த பாட்டுல இன்னொரு சிறப்பு இருக்கு. அதாவது கம்பர் பயன்படுத்தி இருக்கிற சொற்கள்லாம் இதுல மிகுதியாக ரொம்ப வல்லின எழுத்துகள் கொண்டுள்ளதாக இருக்கு. கசடத்தப்பற அப்படின்னு, அதாவது தாடகை எவ்வளவு வலிமையானவள் அப்படிங்கிறத இப்படியும் ஒரு சூக்ஷமமா சொல்றாரு. ஏன்னா இப்ப இந்த பாடல்ல இருக்கக்கூடிய சொற்களை பாத்தீங்கன்னா, கடம் கலுள் தடங்களிரு கையொடு கை தெற்றா வடம் குள நுடங்கும் இடையாள் இடங்களும் நெடுந்திசையும் ஏழுலகும் அடங்கலும் நடுங்க, இப்படி அதாவது கடம், கையொடு, வடம், இடம், கடமுட கடமுடன் இருக்குல்ல, இதுவே வந்து ஒரு நயம்தான். அதாவது எவ்வளவு அழகா அவர் வந்து நம்ம தமிழ் மொழி எழுத்துக்களே வந்து மூன்றாக பிரிச்சதுக்கு காரணமே அதுதான். அது வந்து ரொம்ப வலிமையான ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய இனம் அப்படிங்கிறதுனாலதான் வல்லினம். மார்பு கிட்டக்க அது விகாரம் பெற்று வருவதனாலதான் அதை வல்லினம்னு சொல்றோம்ல, அது வலிமையான இனம். அந்த மாதிரியான சொற்களை தேர்ந்தெடுத்து கம்பர் வந்து இங்கே கையாண்டிருக்காரு. அவருடைய வலிமையை கடமுட கடமுடன்னு இருக்கே இந்த பாட்டு அப்படின்னு. இன்னும் வில்லுப்பாட்டு கிராமப்புறங்கள்ல எல்லாம் இந்த பாட்டை எல்லாம் பாடுவோம், பாடிக்கிட்டே அவங்க வந்து கதா காலக்ஷேபம் பண்ணுவாங்கல்ல, அவர்கள்லாம் இந்த பாட்டை இப்போ பாடிக்கொண்டு அதை கேட்டோம்னா இன்னும் பிரமாதமா இருக்கும். நான் வந்து வெறும் உரைநடை மாதிரி படிக்கிறேன். ஆனா இந்த பாட்டை இப்ப இவர் கிருபானந்த வாரியார்லாம் அவர் அழகா அந்த அந்த இவ சூர்பனக நடந்து வர்றதா இருக்கட்டும், சீதை ராமர் ரெண்டு பேரும் செல்வதாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா அவர் பாடி விவரிப்பார். அந்த மாதிரி யாராவது இப்ப பாட்டு தெரிஞ்சவங்க இந்த பாட்டை பாடினாங்கன்னா இன்னும் பிரமாதமா இருக்கும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கடம்களுள் தடங்களிரு கையொடு கைதெற்றா வடம் கொள நுடங்கும் இடையாள் மருகி வானோர் இடங்களும் நெடுந்திசையும் ஏழுலகும் யாவும் அடங்கலும் நடுங்க உருமஞ்ச நனி ஆர்த்தாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.